வணக்கம். பாகிஸ்தான் மலேசியாவிடம் ஒரு கோரிக்கை விடுத்தது. அதாவது, டியர் மலேசியா, நாமெல்லாம் முஸ்லிம் நாடுகள் அல்லவா? அப்படி இருக்க இந்தியா அங்கு வருகிறது. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் பற்றி பேசுவதற்காக இந்தியா அங்கு வருகிறது. இந்திய பிரதிநிதிகள் அங்கு வருகிறார்கள். உங்கள் நாட்டில் அவர்கள் திட்டமிட்டுள்ள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கப் போகிறார்கள். மலேசியா, நாம் ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லவா? அதனால் தயவு செய்து அந்த நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதிக்க வேண்டாம். இந்தியாவின் 10 நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டாம். முன்பு நீங்கள் ஐநாவில் காஷ்மீர் விஷயத்தில் எங்களை ஆதரித்தீர்கள் அல்லவா? அதுபோலவே இந்த ஒரு முறை மட்டுமேனும் எங்களுக்காக ஆதரவு தாருங்கள். நாம் மீண்டும் சந்திக்க வேண்டியவர்கள், மறந்து விடாதீர்கள். நாம் ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் உங்களுடைய நட்பை எங்களுக்கு காட்டுங்கள். பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு, அவர்கள் அப்படி அல்ல என்று சொல்லி பாகிஸ்தான் மலேசியாவிடம் இந்த கோரிக்கையை வைத்தது. மலேசியா முன்பு துருக்கியுடன் சேர்ந்து ஐநாவில் இந்தியாவிற்கு எதிராக காஷ்மீர் விஷயத்தில் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது. அதன் காரணமாக இந்தியாவுடனான உறவு மிகவும் மோசமாகியது. பின்னர் நிறைய சிரமப்பட்டுத்தான் அந்த உறவு மேம்பட்டு வந்தது. அந்த விஷயங்கள் மலேசியாவிற்கு நன்றாக நினைவில் இருக்கும். இப்போது இந்தியாவின் பிரதிநிதிகள் குழு மலேசியா செல்ல தீர்மானித்த போது பாகிஸ்தான் அதை தடுக்கும் நோக்கத்தில் குறுக்கே வந்தது. ஆனால் இந்த முறை பாகிஸ்தான் சொன்னதை கேட்க மலேசியா தயாராக இல்லை. அது மட்டுமல்ல, மலேசியா இந்திய பிரதிநிதி குழுவை அனைத்து மரியாதைகளுடன் உற்சாகமாகவே வரவேற்றது. அது இப்போது பாகிஸ்தானுக்கு மிக பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் அதிகபட்சமாக முயற்சித்தது இந்திய பிரதிநிதிகள் குழுவின் விஜயத்தை தடுக்க வேண்டும் என்று. ஜப்பான், இந்தோனேசியா, மலேசியா ஆகிய நாடுகளுக்கு சென்ற பிரதிநிதிகள் குழுதான் இப்போது மலேசியா சென்றுள்ளது. இந்தியாவுடன் சமீப காலத்தில் நல்ல உறவை வைத்திருக்கும் ஒரு நாடாகும் மலேசியா. இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் வாங்குவது போன்ற வாய்ப்புகளும் உள்ள ஒரு நாடாகும். ஆனால் பாகிஸ்தான் மதத்தின் பெயரை சொல்லி அவர்களை கட்டுப்படுத்த முயற்சித்தது. பாகிஸ்தான் என்ற அந்த நாடு எவ்வளவு தீய முயற்சிகளை மேற்கொள்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். பாகிஸ்தான் தனது செயல்களுக்காக மதத்தை தவறாக பயன்படுத்தி வருகிறது. ஒரு காலத்தில் அமெரிக்காவிற்காக மாணவர்களை கூட தீவிரவாதிகளாக உருவாக்கி பயிற்சி கொடுத்தது பாகிஸ்தான். இன்று அதே காரணத்தால் பாகிஸ்தான் பிரச்சனைகளை சந்திக்கிறது. அதோடு தேவையில்லாத இடங்களிலும் மதத்தை பயன்படுத்தி வருகிறது அந்நாடு. மலேசியாவை விட அதிகமான இஸ்லாமியர்கள் இந்தியாவில் உள்ளார்கள். ஒருவேளை பாகிஸ்தானை விடவும் அதிகமான முஸ்லிம்கள் இந்தியாவில் உள்ளார்கள். அவற்றை மறைத்து வைத்து மதத்தின் பெயரில் இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் சர்வதேச அளவில் முயற்சிக்கிறது. ஆனால் இப்போது அது முன்பு போல் வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மையாகும். என்னவானாலும் இந்திய பிரதிநிதிகள் குழுவை மலேசியா மகிழ்ச்சியோடு வரவேற்றுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவாகும். இஸ்லாத்தின் பெயரை சொல்லி பாகிஸ்தான் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் நாடுகளை ஒன்று சேர்க்க முடியும் என்ற பாகிஸ்தானின் கனவுகளுக்கு கடுமையான பின்னடைவாகும் இது. ஏனெனில் எப்போதும் எல்லா நாடுகளுமே மதத்தின் பெயரால் பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஒன்றாக சேர்ந்து வரமாட்டார்கள் என்பதை பாகிஸ்தான் இந்த நிகழ்வின் மூலம் உணர்ந்து கொள்ளும். எல்லா நாடுகளும் துருக்கியை போல் மோசமான நாடுகள் அல்ல என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொள்ளும்.